தனியாக மனு கொடுக்குறாரு, எப்படி கொடுக்குறதுங்க?
ம்.
ஹிந்துல படமே போட்டுறாரு, மனு கொடுக்குறாரு. முதலமைச்சர் ஏன் மனு கொடுக்கணும்?
கொடுக்க கூடாதுங்களா? தமிழ் மாநிலத்தினுடைய நலன்.
நீங்கள் ஒரு ஒரு ஸ்டேட்டுடைய ஹெட்டு, constitution head of Tamil Nadu.
ஆமா. ம்.
நீ என்ன மூணாவது சிட்டிசனா பிரதமர்கிட்ட மனு கொடுக்கறதுக்கு? நிதி ஆயோக் நிதி ஆயோக் குழுவில் பேசியாச்சு, வந்தாச்சு. அதுக்கு மேலே எது இருந்தால் செக்ரட்டரியார் போய் மனு கொடு, சட்டசபையில் தீர்மானம் போடுங்க.
ம். ம்.
இந்த கெட்ட பழக்கங்க யாராக இருந்தாலும் சரி, இவராக இருந்தாலும் எடப்பாடியாக இருந்தாலும் பிரதமர்கிட்ட மனு கொடுக்கக்கூடாதுங்க.
மனு கொடுக்கறது கெட்ட பழக்கன்றீங்க. ம்.
உன் அந்தஸ்தை விட்டு கொடுக்குற, உன் தகுதியை விட்டு நீ ஒரு அரசுக்கு தலைவருங்க.
ம். அது அது அவரதுன்னு இல்லை, தமிழ் மாநிலத்தினுடைய அந்தஸ்தை.
தமிழ் தமிழ்நாடு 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 அரசினுடைய நீ ஒரு தலைவர், ஆட்சி தலைவர், நீ தான் ஆட்சி தலைவர்.
ஆ. ம்.
ஆர்எஸ்எஸ் ரவி இல்லை ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும் நீ ஆட்சி தலைவர் போய் எதுக்கு மனு கொடுக்குறீங்க?
ம். ம்.